எங்க அவசரமா புறப்பட்டீங்க?
அப்பா அவரை வீட்டை விட்டு அனுப்பிட்டாங்களா?
அவரா? ஓ, யார் அவரு? உங்க புருஷரா? அவர் அந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டா நீங்க இந்த வீட்டுக்கு கூட்டி வர போறீங்களா?
அப்பா, நல்லா இருந்த குடும்பத்தை பிரிச்ச பாவம் உங்களை சும்மா விடாது.
உன் சாபம் என்ன ஒண்ணும் பண்ணாது.
உன்னாலையும் நான் போறதை தடுக்க முடியாது.
அப்போ உன் தலையெழுத்த மாத்த யாராலையும் முடியாது.
குடும்பத்துல குழப்பம் ஏற்பட நீங்க தானே காரணம். இப்போ எல்லாரையும் எழுந்து நிக்கிறவருக்கு நான் தானே ஆதரவு.
இங்கிருந்து நீ ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது.
அப்படின்னா நான் விஷம் குடிச்சு சாகிறத உங்களால தடுக்க முடியாது.
ஓ, என்னங்கடி ஆ ஊனா விஷம் குடிப்பேன் விஷம் குடிப்பேங்கிறீங்க? உங்களுக்கு தெரியுமுடி எவ்வளவு விஷம் குடிச்சாலும் சாக மாட்டோம்னு. அதோட விஷத்தை குடிச்சு போடுறது சாகவும் மாட்டீங்க, அடுத்தவனை அவஸ்தைப்படுத்துவீங்க. இங்க பார், இத பார்த்து ஒரு முடிவு செய்.
இந்த முடிவுக்கு வந்துட்டீங்களா? இந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்பட மாட்டேன்ப்பா. உங்க கையால சாகிறத நான் பெருமையா நினைக்கிறேன்.
இந்த துப்பாக்கி ஒன்ன சுட இல்ல, அவனை சுட. அவன் உயிரோட இருக்கணும்னா நீ உள்ள போ, இல்ல அவன் உயிர் இந்த துப்பாக்கிக்கு பலியாகணும்னா நீ வெளியே போ.
உங்களை பத்தி எனக்கு நல்லா தெரியும். உங்க குடும்பத்தை சேர்ந்தவங்க இந்த ஊருக்காக எவ்வளவோ நல்லது பண்ணிருக்காங்க. பட்டதாரி லோன்ல உங்களுக்கு ஒரு 25,000 ரூபாய் பணம் தர்றேன். இதுல ஒரு கையெழுத்து போடுங்க. இந்த ஃபார்மை ஃபில்அப் பண்ணுங்க.
ரொம்ப நன்றி சார். சார், இதுல தகப்பனார் பேரு,
மனுஷன் பிறக்கிறதுல இருந்து இறக்குற வரைக்கும், பள்ளிக்கூடத்துல சேர்றதுல இருந்து ரிட்டையர் ஆகிற வரைக்கும் தகப்பன் பேர் வேணும்ப்பா.
அப்பா பேர் எழுதுனாதான் லோன் தருவீங்களா?
கண்டிப்பா.
அப்படின்னா அம்மா, ராஜா வந்திருக்கேன். அம்மா, நான் உங்க ராஜா வந்திருக்கேன். என்னடா வீட்டுக்குள்ள வராம திருடனை போல ஜன்னல் வழியா வந்து பாக்குறேன்னு கேக்குறியாம்மா? நான் திருடங்கிற பழிய சுமந்துதானம்மா இந்த வீட்டை விட்டே வெளியே போனேன்.
ஆமா, உங்க பேர்ல நான் ஒரு தொழில் ஆரம்பிக்க போறேம்மா. ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா, ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா. அம்மா, அம்மா,
என் மகன் வந்துட்டான். என்னங்க என்னங்க
அம்மா, ஐயோ,
ராஜா!
அம்மா, அம்மா,
நாட்டாமே நாட்டாமே, என் தங்கச்சி போயிட்டா, என் தங்கச்சி போயிட்டா, நான் அனாதை ஆயிட்டேன். மகனேன்னு கூப்பிடுறதுக்கு அம்மா இல்ல, அண்ணான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு தங்கச்சி இல்ல, அத்தான்னு கூப்பிடுறதுக்கு ஒரு மனைவி இல்ல. நான் அனாதை ஆயிட்டேன் நாட்டாமே, நான் அனாதை ஆயிட்டேன்.
சைடு கொண்ட.
யாரு கூப்பிடுறா?
ஏய், நான் தான் நாட்டாம.
இவன் வேற இடையில இடைஞ்சல் பண்ணிக்கிட்டு சோகத்தை சொந்தக்காரங்கிட்ட சொல்ல விடியா?
உன் சோகத்தை என்கிட்ட சொல்லு.
நாட்டாமே, என் தங்கச்சி போயிட்டா, அந்த சோகத்தை நான் மறக்கணும்.
மறந்துரு.
அதுக்கு நான் தண்ணி அடிக்கணும்.
அடிச்சிருவோம்.
வா.
வா. உன் தங்கச்சி தான் செத்து போயிட்டாளே, இனிமே உன்னை அந்த வீட்டுல வச்சிருப்பாங்களா?
சின்னதுக்கு ரெண்டுக்கு தான் அப்பப்ப தண்ணி ஊத்தி அமுத்தி வச்சிருக்கனே, என்ன ஒண்ணும் பண்ண முடியாது.
அதுங்க உங்ககிட்ட ஏமாறுமா?
பெருசு இருந்துச்சுன்னா என்ன வெளியே அனுப்பிச்சிருக்கோம். இப்ப நான் அதுகளை அனுப்பாம இருந்தா சரி.
ஆமா, பெருசு இப்ப என்ன பண்ணுது?
ஏதோ பிளட் பேங்க்ல கடன் வாங்கி, ஏதோ பேங்க்ல கடன் வாங்கி தங்கச்சி பேர்ல தொழில் ஆரம்பிச்சிருக்கானா.
அப்பா, என்ன அப்பா! ஐயோ அப்பா,
என்ன தைரியம் இருந்தா நீ இப்படி செய்வ? உன்னை கட்டிக்க போறவ அடுத்த வாரம் ஹாங்காங்ல இருந்து வர்றான். அது வரைக்கும் நீ இங்கேயே கிட.
அப்பா,
அப்பாதான்.
அப்பா, அப்பா, நான் எல்லா சப்ஜெக்ட்லயும் பாஸ் ஆயிட்டேன்ப்பா. எல்லாத்துலயும் பாஸ் ஆயிட்டேன். எல்லா சப்ஜெக்ட்லயும் நான் தான் அதிகமா இருக்குன்னு எங்க டீச்சர் சொன்னாங்கப்பா. இந்த தடவை எனக்கு எல்லா பாடத்தையும் ராஜண்ணா தான் கத்து கொடுத்தது.
நான் என்ன உன்கிட்ட கோடி கோடியா பணமா கேட்டேன்? ரெண்டு பக்கில இவங்களுக்கு போத ஏறணும்.
மாமா, என்னது ரூம்ல இருந்து இன்னைக்கு ஹாலுக்கே வந்துட்டோம்?
படிப்படியா முன்னேறி இருக்கும்டா. முதல்ல ரூம்ல இருந்தோம், இப்ப ஹாலுக்கு வந்திருக்கோம். நாளைக்கு டைனிங் ஹால், நாளை மறுநாள் தெருவுக்கு வந்துருவோம்.
ஐயோ
அங்கேயும் அடிக்கணும்டா. என்ன சோடாவுக்கு வாய் வைக்கலையா?
மாமா திறக்கவே இல்ல.
அப்பாவுக்கு தெரிஞ்சா இல்ல குடிக்கிறது.
சோடாவுக்கு வாய் வைக்கலைங்கிறதா? அவருக்கும் ஒரு பக்கு ஊத்தி கொடுத்துருவோம்.
ஐயோ, அப்பா நம்மள கொன்னுடுவார்.
அதுக்கு இத பத்தி தெரியாது. தெரிஞ்சிருந்தா நமக்கு முன்னாலேயே உட்கார்ந்துருவார். உங்க அப்பா இப்ப இருக்க நிலைமையில இது தேவை, மருந்துன்னு கலந்து கொடுத்துடலான்னு பாக் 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 பாக். அம்பளம் என்னை கெடுத்துட்டானுங்க, அம்பளம் என்னை கெடுத்துட்டானுங்க. உனக்கு தான் தெரியுமே, சின்ன பிள்ளையில நான் பால் பட்டிய கூட கையில தொட மாட்டேனே. இப்ப பிராந்தி பட்டிய தொட வச்சுட்டானுங்களே வச்சுட்டானுங்களே. மணி அடிச்சு குடுக்குறானுங்க அம்பளம். டேய், தண்ணிய போட்டா அப்பாங்கிற மரியாதை கூட இல்லையா? எந்திரா. என்னடா அம்பளம்,
தங்கச்சி பேரை சொல்லி என் வீட்டுக்குள்ள நுழைஞ்ச என் பிள்ளைங்களை கெடுத்துட்டேன். அவ இல்லாத வீட்டுல உனக்கு இடம் இல்ல. போ.
உன் பசங்களை நானா கெடுத்தேன், இவனுக்கு தான் என்ன கெடுத்துட்டானுங்க. இப்படியே விட்ட நீ கொட்டாய் விடும் போது உன் வாயில பிராந்தி ஊத்தி குடுத்துருவானுங்க. இது பத்தாதுன்னு ஜிஞ்சர் கேக்குறானுங்க ஐயா. உண்மையை சொல்ல விட மாட்டேங்க. இந்த வீடு இல்லைன்னா இன்னொரு வீடு கிடைக்காமல போகுது. அம்பலம், வீட்டுக்குள்ள வரும்போது வாசப்படியை மிதிக்காம வந்தேன், வெளியே போகும்போது மாடிப்படியை மிதிக்காம போறேன். நான் ரோசக்காரன். சரக்கு கொட்டிட போகுது, நல்ல வேலை.
என்னடா இதெல்லாம்? ஏண்டா உங்களுக்கு என்ன பைத்தியமா? எப்படி என்ன பழக்கம்?
மாமா, தோளுக்கு மேல வளர்ந்த பிள்ளைங்களை தகப்ப அடிக்க மாட்டா. ஆனா நீங்க கல்யாணமான பிள்ளைய அடிச்சிட்டீங்க.
நீங்க வேணா உங்க பிள்ளைங்களை அடிக்கலாம், ஆனா எங்க புருஷன் அடிக்கிறது நீங்க யாரு?
என்ன கேட்ட?
எங்க புருஷன் அடிக்கிறதுக்கு நீங்க யாரு?
இனிமே இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்க கூடாது. வாங்க போலாம்.
எங்க?
இதை விட எல்லா வகையிலயும் வசதியான எங்க வீட்டுக்கு.
ஐயா,
வேஷம் போட்டு வந்தவர்தான் எத்தனையோ மேடையிலே ஆடியவர் யாராரோ அத்தனையும் பார்த்தேனே.
போயிடாதியா, இந்த வீட்டை விட்டு போயிடாதியா. இத பாரு, மீனாட்சியும் போயிட்டா, உங்க அண்ணா ராஜாவும் விட்டு விட்டு போயிட்டா, இப்ப நீங்களும் இந்த வீட்டை விட்டு போயிட்டா எனக்கு பைத்தியமே பிடிச்சிருப்பா.
வீடும் இங்கு வந்த பறவை பறந்தாச்சு, ஓய்வு காலம் போயாச்சு, வலி தாங்கி பழகி போச்சு, இடி தாங்கி கம்பியாச்சு,
இப்ப உங்ககிட்ட நான் மன்னிப்பு கேட்கிறேன்ப்பா, என்ன மன்னிச்சிருப்பா, மன்னிச்சிரு, மன்னிச்சிட்டேன்னு சொல்லு.
பள்ளம் ஏது குழி தாண்டி பழக்கமாச்சு. எது வந்தால் என்ன, வந்து போனால் என்ன, என்று மாறாது மாறாது வானந்தான்.
ரவி, ரவி போடாதீங்கப்பா, போடாதீங்க.
அண்ணி, பெரியண்ணி, ரெண்டு பேரும் போகாதீங்க அண்ணி.
இத பார், நாங்க இங்க இருக்கணும் நீ நினைச்சேன்னா உங்க அப்பாவை எங்க ரெண்டு பேர்கிட்டயும் மன்னிப்பு கேட்க சொல்லு.
என்ன சொன்னீங்க?
உங்க அப்பாவை மன்னிப்பு கேட்க சொன்னேன்.
அடச்சி போங்கடி.
தோப்பிலே இருந்தாலும் ஒவ்வொரு மரமும் தனித்தனிதான், கூட்டத்தில் இருந்தாலும் மனுஷன் எவனும் தனி மரம்தான்.
வாங்க.
என்னமா அது, எல்லாரும் ஒன்னா வந்திருக்கீங்க, என்ன விஷயம்?
அப்பா, அந்த அம்பலக்காரர் கொஞ்சம் கூட நாகரிகமே தெரியலப்பா.
அப்படியா?
ஆமா, ஏன் புருஷனே கண்ணு முன்னாடி அடிச்சாரு.
ச்சே,
அதனாலதான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன். இனியும் அங்க இருக்க கூடாதுன்னு தான் இவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வந்துட்டேன். வாங்க உள்ள வாங்க.
நெல்லு. ஆனந்த விகடல அம்பலக்காரர் பேட்டியை படிச்சு பெருமையோட உன்னை அந்த வீட்டுல கட்டி வச்சேன். எதுக்கு தெரியுமா? அந்த வீட்டு விளக்க ஏத்தி வைக்க, அணைச்சிட்டு வர இல்ல. நியாயத்துக்காக ஒரு கொலையே செஞ்சுட்டு வந்திருந்தாலும் உன்னை என் வீட்டுக்குள்ள சேர்த்திருப்பேன். ஒரு குடும்பத்தையே பிரிச்சுட்டு வந்து நிக்கிறியே, உனக்கு இந்த வீட்டுல இடம் இல்ல. என்ன மாதிரி தகப்பனுங்க உன்ன மாதிரி பெண்களை பிறந்த வீட்டுல சேர்க்கறதுனாலதான் நீங்களும் உங்க புருஷனுங்களை அவங்க வீட்டுல இருந்து பிரிச்சு இழுத்து கொண்டு வந்து நிக்கிறீங்க. மாப்பிள, பொண்ணத்தான் வலது காலை எடுத்து வச்சு உள்ளவான்னு கூப்பிடுவாங்க, புள்ளைய இடது காலை எடுத்து வச்சு உள்ளவான்னு யாரும் கூப்பிட மாட்டாங்க. பொண்டாட்டி வீட்டுல நிரந்தரமா தங்க நினைக்கிற புருஷன் மனுஷனே இல்லை. இதுக்கு மேல நான் அதிகமா சொல்ல தேவையில்லை.
ரொம்ப நன்றிங்க.
பெத்த பிள்ளைங்களே தகப்பனை பிரிஞ்சு வெளியே வந்த பிறகு வளர்த்த கடமைக்காக அவங்கள ஒண்ணு சேர்க்க நினைக்கிற பாரு, உன் உயர்ந்த உள்ளத்தை எப்படி பாராட்டுறதுன்னே எனக்கு தெரியல.